கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் நான்காம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகின்றேன். ஆமென். தாவீது ராஜா பல நேரங்களில் கடவுளின் பாதத்திலே அமர்ந்து அவர் சோர்ந்து போன, அவர் பயந்திருந்த எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளை மாத்திரமே நம்பியிருந்தார். அப்படியாக கடவுளே எனக்கு எல்லா காலங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அறிவுரை வழங்கி ஆலோசனை வழங்கி என்னை எல்லா தீங்கிலிருந்தும் தப்புவிக்கிறார் என்று அவர் முழுவதுமாக விசுவசித்தார். அதன்படியாகவே கடவுள் அவருக்கு அறிவுரை வழங்கி அருமையாக ஆலோசனை சொல்லி எல்லா தீங்கிலிருந்தும் அவரை காப்பாற்றினார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, இன்றும் கூட நாமும் அப்படியாக ஒவ்வொரு நாளும் அவருடைய திருப்பாதங்களில் அமர்ந்து ஜெபிக்கும் பொழுதெல்லாம் நம்முடைய எல்லா விண்ணப்பங்களையும் அவருடைய பாதத்தில் ஏறெடுக்கிறோம். ஆனால் ஏறெடுத்து விட்ட பிறகு ஜெபத்தை முடித்துவிட்டு நாம் கிளம்பி விடுகிறோம். அது சரியான ஒரு வழி அல்ல. கடவுளின் பாதத்திலே நம்முடைய விண்ணப்பங்களையெல்லாம் ஏறெடுத்து விட்டு ஜெபம் முடித்துவிட்டு ஒரு ஐந்து நிமிடமாவது அமைதியாக அமர வேண்டும். அந்த அமைதியான நேரத்திலே கடவுள் நிச்சயமாக நாம் அவரிடம் ஏறெடுத்திருக்கிற விண்ணப்பங்களுக்கு என்ன அறிவுரை சொல்ல வேண்டும் என்று ஆவியானவர் வழியாக, இந்த விவிலிய வார்த்தை வழியாக நமக்கு ஆலோசனை கொடுப்பார். அந்த ஆலோசனைகளை நாம் பெற்று அதற்கு கீழ்ப்படிந்து நாம் நடந்தோம் என்றால் எப்பேற்பட்ட காரியங்கள் நமக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் கூட அதை நாம் கடவுளின் அறிவுரையின்படியாக செயல்படுத்தி அதிலே நாம் மிக எளிமையாக வெற்றி பெற முடியும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் இந்த ஒரு மாற்றத்தை நம்முடைய ஜெப வாழ்க்கையிலே நாம் செய்து பார்ப்போம். ஒவ்வொருவரும் இந்த முயற்சியை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாகவே கடவுள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜெப வேளையிலும் நீங்கள் அவரிடம் எதிர்பார்த்திருக்கின்ற அறிவுரையை இன்று முதல் உங்களுக்கு நிச்சயமாக வழங்குவார். அந்த அறிவுரையின்படி உங்களை வழிநடத்துவார். உங்களை கரம் பிடித்து அரவணைத்து எல்லா காரியங்களிலும் அவர் கூட இருந்து பாதுகாப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் ஆண்டவரின் அறிவுரையை கேட்டு நாங்கள் எல்லா காரியங்களையும் செய்வதற்கு எங்களை தாழ்த்தி உம் திருச்சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே ஒவ்வொரு நாளும் கடவுளின் அறிவுரையை ஆவியானவர் வழியாகவும் விவிலிய வார்த்தை வழியாகவும் பெற்றுக்கொள்வோம். அவருடைய கரம் பிடித்து நாம் நடக்கும் பொழுது எப்பொழுதும் நம் வாழ்வில் சமாதானமும் சந்தோஷமும் நிலையாய் இருக்கும். ஆமேன். God bless you.